விவாஸ் பாருங்க, மகோக்கனிக்கும் ஆப்பிரிக்கன் தேக்கும் வித்தியாசம் இருக்கு.
அது போ
இது மகோக்கனி, ரெண்டாவது இது ஆப்பிரிக்கன் தேக்கு. இது மா இலை மாதிரி இருக்கு. இது வந்து கத்தி மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, வேகமா வளர்றது ஆப்பிரிக்கன் தேக்கு தான் மகோக்கனியோட.
ம்.
விலையும் கூட ஆப்பிரிக்கன் தேக்கு. அது ஸ்டீல் உட்டுன்னு சொல்றது. ஸ்டீல் உட்டு வெட்ட முடியாது, ரொம்ப ஹார்டா இருக்கும். மகோக்கனி டன்னேஜ் ஒரு ஐயாயிரம் ரூபா போனா இது ஒரு பதினேழாயிரம் இருபதாயிரம் ரூபா போகும் ஒரு டன். தேக்குக்கு இணையான பயிர் தான் ஆப்பிரிக்கன் தேக்கு. இப்ப இந்த மகோக்கனியா இருக்கட்டும் ஆப்பிரிக்கன் தேக்கா இருக்கட்டும், இது வந்து காயா செனகனன்சில்ஸ் சொல்றது. நீங்க இதை கிளைகளை கட் பண்ணி விடுங்க, வரும். அதான் சொல்ல வரேன்.
அந்த அந்த அது பட்டு போச்சு பாருங்க மேலே மேலே.
இங்க பாருங்க, இது பட்டிருக்கு. மண்ணு களிமண்ணு, களிமண்ணுல மரப்பயிர்களுக்கு ஏத்ததல்ல. மரப்பயிர்கள் வந்து செம்மண்ணுக்கு ஏத்தது, வடிகால் வசதி உள்ள இடத்துக்கு ஏத்த. இது வந்து தண்ணி குடிக்காது. இங்க பாருங்க, தண்ணி தேங்கி நிக்குது. அப்ப இதை பத்தி கிளறி மேடுபடுத்தி தண்ணியை வெளியில விட்டு தூர்கிட்ட செம்மண் கொட்டிக்கிட்டு ஒவ்வொரு மாதமும் பூம் பூம் பூஸ்ட் ஒரு பத்து கிராம் எல்லா செடிகளுக்கும், மரச்செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள், உணவே மருந்து, மருந்தே உணவு. அப்ப இத மாதிரி உள்ள செடிகளுக்கு பத்து கிராம் இருபது கிராம் பூம் பூம் பூஸ்டர், நூறு கிராம் மண்ணின் வயிறு எல்லாத்துக்கும் நம்ம இதுதான் பண்ணலாம்.